காமி காமி கண்ணு இந்த கண்ணு அந்த கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, உன் அங்க பார்க்கணும் சாமி. வாலிபோ கூடுமே வாதையோ தேடுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே. வாலிபோ கூடுமே வாதையோ தேடுமே, சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே. நாம ஆகாது தாமதம் கூடாது வேகதா வாடுது ஆங்களே. அருள் திரு கடலே அருகிலேயே உடலே, அருள் திரு கடலே அருகிலேயே உடலே, முகமதிக்கு வெளியே வாங்களே. கண்ணு திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வாழ பார்த்த பூமி, அது சேர்ந்து நடக்கிற காமி. இது வாழ பார்த்த பூமி, அது சேர்ந்து நடக்கிற காமி காமி காமி. மாமா
சரி, முரட்டு பொம்பளையா இருக்கே.
என் கைகட்டிய மூன்று மாமாக்கு நன்றி. மாமா, மதன் மாமா,
நீலாம் பேண்டா ஓடி தாண்ட முடியாது.
நல்லா இருக்கீங்களா மாமா?
உனக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
எனக்கு நல்லா இருக்கா மாமா? பொம்பளையா மட்டும் பிறக்கவே கூடாது மாமா.
ஏன் என்னாச்சு?
எந்த பாவம் செஞ்சோமோ தெரியல, இந்த ஜென்மத்துல பொம்பளை பிள்ளைய வந்து பிறந்துட்டு வராத பாடு பொம்பளையா மாமா.
சரி,
சும்மா இருக்க முடியாது. எங்க வயசு வந்து எங்க அப்பா சும்மா இருக்க முடியாம ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு.
உன்னை பார்த்தோன்னே மாப்பிள்ளை ஓடி இருப்பானே.
அருமையான மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தா தெரியுமா? இந்த வண்டிக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுறாங்கல்ல, அந்த பஞ்சர் ஓட்டுற கடை வச்சிருந்தாரு.
நல்லா வந்தாரா?
சரி, பஞ்சர் ஓட்டுற கல்யாணம் பண்ணிக்கிட்டுனா ஒரு பஞ்சருக்கு 100 ரூபா வாங்குறேன், ஒரு 4 பஞ்சர் ஓட்டுறோம்னா 400 ரூபா நல்லா சந்தோஷமா இருக்கலாம்னு நான் அவனை நம்பி கல்யாணத்தை பண்ணிட்டேன் மாமா. கல்யாணத்தை முடிச்சு ரெண்டு பேரும் முதல் ராத்திரி உள்ள படுத்திருந்தோம்.
யார் கூட?
அவன் கூட தான் படுத்திருப்பேன், பக்கத்து வீட்டுக்காரன் படுத்திருப்பேன். அவன் கூட படுத்திருந்தேன். தூக்கத்துல ரெண்டு குசு விட்டுருப்பேன் பாருங்க மாமா. இந்த மூலையில எல்லாம் தூங்கிக்கிட்டு எந்திரிச்சு ஏதாவது டியூப்ல காத்த போது நினைச்சு ராத்திரில தேப்பு கட்டி எடுத்துக்கிட்டு காத்து போறதை பார்த்து தேடி தேப்பு கட்டி போட்டு வரட்டு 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 வரட்டுன்னு தேய்ச்சு ஒரு கை நிறைய சுடுசு அள்ளி ஊத்தி தடவி டியூப்பை போட்டு பசக்கு ஒட்டி ஒட்டியா மாமா.
மறுபடியும் காத்து போச்சா?
அது வந்து இந்த வழியா போற காத்து ஃபுல்லா வாய் வழியா புருட்டு புருட்டுன்னு போய்கிட்டு இருக்கு. நல்ல வேலை டீப்பு டேர் வச்சு தேப்பு டேப் போட்டு தேய்ச்சா இது டியூப்லெஸ் டயர் வச்சுக்க உள்ள கம்பி விட்டு சுத்தி நேரம் வச்சுக்க குடலுக்கு நல்லா அந்த கொண்டு நல்ல வேலை இங்கே காத்து போனதுனால தப்பிச்சு வாட்டுக்குள்ள காத்து போது வாட்டுக்கு முடிச்சு அப்படி நேரம் வச்சுக்க கொத்தோட அட்டி கொண்டு இருக்கா மாமா. அதோட அவனை டேவிட் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்தேன். சூப்பர் மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை இல்லையா, சூப்பர் மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தா தெரியுமா?
என்ன வேலை பார்க்கல, என்ன வேலை தெரியுமா? ஐஸ் வண்டி வச்சிருந்தாப்ல.
ஐஸ் வண்டியா? உனக்கு தான் குச்சி ஐஸ் ரொம்ப பிடிக்குமே.
இதை மட்டும் நல்லா கோரஞ்ச சொல்லுங்க. சரி, ஐஸ் வண்டிக்காரன் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அடிக்கிற வெயிலுக்கு ஐஸை பிடிச்சி தப்பிக்கிட்டே இருக்கலாம், நல்லா குழு குழுன்னு இருக்கணும்னு நம்பி கல்யாணத்தை பண்ண மாமா. அவன் ஐஸ் இல்ல போய் ஐஸ் கடையில வாங்கி ஐஸ் பண்ணி நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு அந்த குளிப்பெல்லாம் பூதி குளிப்பி அதை குளிச்சு அப்ப ஒண்ணுக்கு பிரோஜனம் இல்லை. சரி, சந்தோஷப்பட்டு ஐஸ் வண்டிக்காரன் கல்யாணம் பண்ண மாமா. கல்யாணத்தை முடிச்சு அவன் கூட எப்படியாச்சும் ஐஸ் வண்டிக்காரன் கல்யாணம் பண்ணிட்டோம், இவன் கூடயா எப்படியா குழு குளத்தை நடத்தி நல்லா படுத்து தூங்கி இருந்தேன் மாமா. ராத்திரி ஒரு 1 மணி இருக்கும். மூணு வந்துருச்சு. கோனைஸ் கப்பைஸ், கோனைஸ் கப்பைஸ். என்னடா அங்கிட்டு பிடிச்சாமா? ஏமாமா கோனைஸ் கப்பைஸ், மறுபடியும் கோனைஸ் கப்பைஸ்.
எங்க நடுவில் நமக்கு
நடுவுல இப்ப பாரு ரெண்டு பேரும் சத்தம் வரும். இது என்னடா இது? இவன் இதே வேலையா செஞ்சுக்கிட்டான் போல, எங்க வாங்கி வச்சு ஊரு தெரியாம. சரி, அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு இவன் பாட்டுக்கு இங்கே பிடிச்சா போய் இங்கே பிடிச்சா அமைக்கி இதாவது வேணான்ட்டு அடுத்த ஒரு ஆளை வந்து கல்யாணம் பண்ண மாமா. அவன் தான் அருமையான மாப்பிள்ள. யார் தெரியுமா? நம்ம மைக்செட்டுக்கார கல்யாணம் பண்ணேன். ஏன்னா எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு மைக்செட்டுக்கார கல்யாணம் பண்ணா பாட்டு எப்படி மணக்க மணக்க போடுறாரு, இங்க எப்படி போடுறாருன்னு அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன். கல்யாணத்தை முடிச்சு போடையாத முதல் தமிழ் வாசல் எடுத்து அடிய வச்ச மாமா. இந்த ஆளு ஊர் ஊருக்கு ராத்திரி 10 மணிக்கு மைக் செட் போட்டு அலௌன்ஸ் பண்ண ஞாபகத்துல முதல் ராத்திரி 8 ஸ்பீக்கர் 4 குழா வட்டி வச்சுக்க முதலில் எனக்கு தெரியல. பாலை போயிட்டு வாசப்படி எடுத்து அடிய வைக்கிறேன். நம்மளால மைக்கை போட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் எங்க வீட்டில் முதல் ராத்திரி நடக்க போவதால் கிராமத்தில் பொதுமக்களும் திருவிழாக வந்து செஞ்சுட்டு போவான்னு அனுப்பிச்சு படுத்தாயா. இருக்கிற ஓட்ட பிடிச்சிட்டு விளையாடிட்டாங்க. ஆளாளுக்கு செய்கிறது. கடைசியில மாப்பிள்ளை பார்த்த மாதிரி அவன் தான் அருமையான மாப்பிள்ளை. அரசியல்வாதி கல்யாணம் பண்ணேன். அரசியல்வாதி கல்யாணம் பண்ணா வீடு ஏசி, கக்கூஸ் ஏசி, கார் ஏசி, நல்லா குழு குழு இருக்காங்கன்னு அவனை நம்பி கல்யாணம் பண்ணேன். அவரால் 3 மாசம் முழுவதும் ஆயிட்டேன் மாமா. ரொம்ப சந்தோஷமா இருந்து அவர்கிட்ட போன் அடிச்சு சொன்னேன், மாமா மாமா வீட்டுக்கு வாங்கன்னு. உடனே வந்துட்டார். கூப்பிட்டு கேட்டேன், மாமா உங்களால நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்னு. இவன் உடனே மைக்க போட்டு பேச ஆரம்பிச்சுட்டான். இது நான் செஞ்ச சதியில எதிர்கட்சிக்காரன் செஞ்சு போன சதிங்கிறான்டா. இவன் செஞ்சுட்டு எதிர்கட்சிக்காரன் தூக்கி பழைய போறான். இதுலயுமே எதிர்கட்சிக்காரன் செஞ்சு போனா அதாவது ஓடப்பட்டிருக்காங்க. நம்ம தோழி போட போறோம். அடியே தோழி தோழி, ஏடி காஞ்சனாப்பா டூ மாதிரி வந்துகிட்டு இருக்கிற
இல்ல இல்ல இல்லடி, நல்லா தான் தெரியுமா?
காக்கா இருக்கலாம்.
ஐயோ முரட்டு பொம்பளையா இருக்காளே.
Pavatharani என்னடி
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். என்ன வயிறு ஒரு மாதிரி அகப்பா இருக்கு என்ன?
எங்கடி
ஏய் அறிவு கட்டவள, ஏடி இப்படியாடி மக்கள்கிட்ட காட்டுவ?
தங்கம், நம்ம எதையுமே மூடி வச்சோம்னு வச்சுக்க, அப்பதான் உங்களுக்கு வெறி வரும்.
என்ன? சரி, என்னது?
இவன் மூடி மூடி வைக்கிறாளே, அதுக்குள்ள எதை இருக்கு நம்ம பார்க்கணும்னு பிச்சு விட்டு வீசிடுவாங்க.
ஆத்தாடி, ஆத்தாடி,
என்னையெல்லாம் இவனால ரேப் பண்ண வந்தான்னு வச்சுக்க, உண்மையை தாண்டி சொல்றேன், என்னையெல்லாம் ரேப் பண்ண வந்தாங்கன்னா எந்த கஷ்டம் பட வேணாம், நானே கம்பெனி கொடுப்பேன்.
திறந்து போட்டு நின்று வேண்டியதான்.
ஏன் தெரியுமா? மூதேவி எதுக்கு அவன்கிட்ட வேண்டாம்னு சொல்லி அவன் இருக்கிற சாக்கெட்டை பிடிச்சி கிழிச்சு நகத்தை போட்டு கீறி தேவை மசூல் அதெல்லாம் செவனே படுத்திருந்தா 3 நிமிஷம் செஞ்சுட்டு அந்த மாதிரி மூதேவி எந்திரிச்சு போயிடும்.
அதானே. அப்ப எத்தனை பேர் செஞ்சிருப்பாங்க?
அதை விட்டு விட்டு என்னைய விட்டு அவன் விடத்தான் செய்வான். விட்டு அவன் மயில முடியாதான்.
இருக்கட்டும், உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டா?
என்னடி?
அப்பா கிட்ட போய் விஷயங்கள்லாம் கேட்டியா?
அப்பா கிட்ட போய் கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
அதோட ஒரு முக்கியமான செய்தி.
என்னது கர்ப்பமாக்கிட்டாரா? இல்லையா?
பவதாரணி
நீ என்ன பொம்பளை மாதிரி வெக்கப்படுற?
அப்ப என் வந்து 9 பாத்தீங்களா உனக்கு? அடி அடி பவதாரணி, எனக்கு குழைக்க தெரியல, உனக்கும் குழைக்க தெரியல.
சொல்லுடி. சரி, ஏய் ஒழுங்கா பேசு, என்கிட்ட பேசும்போது.
ஏன்டி
அதை மட்டும் இந்த பிள்ளைகிட்ட சொல்லாத, நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
இதே வேலையா சொல்லிருக்கா? அப்ப அடி செல்லம், நீ எந்த மாப்பிள்ளைனாலும் பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷம்.
அது வந்து ஆட்டம். சொல்லு. சரி,
இப்போ உள்ள பையனை மட்டும் கல்யாணம் பண்ணாது.
ஏன்
அப்போ உள்ள அதுல நல்லா கேப்ப கூட கம்ம சாப்பிட்டு நல்லா உழைச்சாங்க.
இப்ப
இப்போ உள்ளவனா ஆன்ஸ் கோயில வாய்ப்புலாம் வச்சுட்டு சரக்கு நல்லா புரோக்கர் சரக்கு வாங்கி வச்சுட்டு முத்தம் கொடுக்க வராங்க. வாய் புற நாட்டு அடிக்கிறது.
நீ எதுக்கு வாயை போய் கொடுக்குற?
இவங்களுக்கு முத்தம் கொடுத்து புள்ள பார்த்தாலும் புள்ள எலி பிடி செஞ்சுலாண்டி போறது கடைசியில.
ஏய் அப்படி சொல்லாத. எப்பயுமே ஆண் வர்க்கத்தை அப்படி குறைச்சு பேசக்கூடாது. ஏன்னா நீயும் ஒரு ஆண் தானே.
ஏண்டி
ஏய் இல்ல பெண்ணா? மன்னிச்சு
அப்புறம் எங்க போனாங்க?
பேச மாட்டேன்றதே மறந்துடுறேன்.
அடியே தோழி,
ரெண்டு பேரும் ஒரே செட்டு செங்கலந்து.
ஆமா அடியே தோழி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
சொல்லுடி. ஆமா, அதுக்கு என்ன பண்ணணும் இப்ப?
எனக்கு மட்டும் இப்படி சத்தம் வருது. எங்க உங்ககிட்ட ஒரு வாட்டி
திருப்பி அனுப்பு.
ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு அழகா சத்தம் வருது.
ஆமா, எனக்கு தப்பு தப்பு கேட்கும்.
உங்ககிட்ட பிடிச்சா இந்தா நானும் ஒரு அடியே, நானும் ஒரு வாட்டி
வெள்ளக்கார குஞ்சு உனக்கு வேண்டி ஆளு மண்டையும் பாரு.
இந்த நாயத்தை நீங்களே கேளுங்க.
என்னது?
நான் நமக்கு ஒரு கம்பெனி கொடுக்கல,
நீ பொம்பளை இல்லையா? நான் பொம்பளை, நீ பொம்பளையா?
எனக்கு சந்தேகமா இருக்கு. நீங்க ஆபீஸ்
ஏய் அது செயற்கை, இது இயற்கை.
யாரு சொன்னது?
யாருக்கு சொன்னது? ஏற்கை சொன்னது.
இங்க பாரு.
ஐயோ அம்மா, என்ன எப்படி சவுண்ட் வருது?
ஆமாண்டி, உனக்கு வரலன்னா போய் மசூதியில மந்திரி.
எனக்கு மட்டும் வரமாட்டேங்குது.
அப்புறம்
அப்பா கிட்ட போய் விஷயங்கள்லாம் கேட்டேன். அப்பா எல்லாரையும் கண்ணு கட்டுமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
கேட்டேன். அடியே Pavatharani, இது வரைக்கும் நான் தெனக்காட்டுக்கு போனதே இல்லடி.
ஆத்தா என்ன என்ன இப்படி சொல்ற? பொய் சொல்லாத.
நான் போன காடு இல்லடி.
நேற்று கூட முண்டமா ஓடி அந்த காட்டுக்குள்ள இருந்து
நான் போனதுக்குள்ள ஆறுசை காடு, வேலிக்கருவா காடு, கம்பங்காடு, கருவக்காடு, இந்த மாதிரி காடா போனேன்.
நினைச்சேன்.
தெனக்காட்டுக்குள்ள போய் போனதே இல்லை. சரி அடியே, உண்மையிலே சொல்றேன்,
கைய ஒடிச்சிடாத. சொல்லு. ஏண்டி அழுகிற? ஐயோ நீ அழுகாத.
இட்லி கடை வச்சண்டி.
என்ன டேய், நீ அழுகையா?
என்னடா ஒப்பாரி வைக்கிறா?
நீ அழுகலாமா? நான் இருக்கல, நீ அழுக.
தங்கம் இட்லி கடை வச்சண்டி.
ராமராஜு ராமராஜு.
தங்கம் இட்லி கடை வச்சண்டி. படுத்துருச்சு. பானிபூரி கடை வச்சண்டி. படுத்துருச்சு.
I know.
சாப்பாடு வச்சு பார்த்தேன், அதுவும் படுத்துருச்சு.
சரி,
எல்லா தொழிலும் பண்ணி பார்த்தேன், படுத்துருச்சு.
வேற என்ன பண்ண?
கல்யாணமும் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஐயோ
இதுக்கு மேல நம்ம ஒரு நிமிஷம் கூட வாழக்கூடாது.
அப்படின்னு
உடனே தூக்கம் எடுத்தவங்களான முடிவு எடுத்து தூக்கம் எடுத்தவங்க போனேன்.
நல்ல முடிவு தானே?
தூக்கம் எடுத்தவங்களான கை தட்டி வீட்டை விட்டு வெளியே வந்தேன். என் பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டிக்கு சண்டை விட்டு அந்த தூக்கம் மாட்டிக்க வந்தான்.
அட பாவமே, ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம் போடுவோம்.
சரி தூக்கு போறதும் போடுறோம், ரெண்டு பேருமா கம்பெனி போய் தூக்க போட தொங்கிடுவோம். ரெண்டு பேருமே கயத்தை போட தொங்கன முடியும்.
சரி,
அவன் செத்து போயிட்டாங்க, நான் பொழைச்சுக்கிட்டேன்.
அது எப்படி?
அந்த ஆளு கயத்தை தொங்கினாரு, நான் இதை பிடிச்சி தொங்கினேன்.
நீ எதை புடிச்சுக்கிட்டு அப்ப அவரை
காலை பிடிச்சிக்கிட்டு நான் தொங்கினேன்.
நீ அடே நீலாம் தூக்கு போட்டீங்க, கவு வந்து வந்துடும்.
கொண்டதே நீ.
ஆர்வத்துல காலை பிடிச்சுனா எதை பிடிச்சுன்னு தெரியல.
நல்லா வடமாட்டத்துல வர போடு.
சரி இது சரிப்பட்டு வராது, மருந்து பிடிச்சாங்க முடிவு செஞ்சு மருந்த கலைக்கு வாய்க்கு எடுத்துட்டு போனேன்.
சரி,
எனக்கு ஒரு நப்பாசை, இந்த ஆம்பளை எல்லாம் விரும்பி இந்த சரக்கு சரக்குன்னு குடிக்கிறாங்க, பொம்பளையா பிறந்து எந்த சோத்தி அமைக்கிறது, இதையாவது குடிச்சிட்டு செத்துறோம்னு பக்கத்து வீட்டுக்கார கேட்டு வராங்க.
என்ன ஆச்சு? அதுக்கு
150 ரூபாய் போய் நல்ல சரக்கா வாரம் வாரம் வாங்கிட்டு வராங்க.
வாழ வராதுதான்.
ஆமா, ஏன்னா வந்து தூக்கணும் வாரம் விட்டா மறுபடியும் போகையில கீழே ஓடுறாங்க. பக்காடி லெமன் மாதிரி வாங்கி சொன்னாங்க கொடுத்தேன். சேர்ந்து கிளம்பு பக்கத்துல எடுத்துட்டு போனடி.
சரி,
பக்கத்துல கிழட்டு மட்டும் வந்து தள்ளி விட்டார்.
ஒரு ஆள் என்ன ஏடி?
தள்ளி விட்டு என்னை பார்த்து கேள்வி கேட்டா, ஏன்டி இப்படி சாக போறேன்னா?
என்ன கேள்வி?
ஓகே, எல்லா தொழிலும் பண்ணி பார்த்தேன், படுத்துருச்சு.
வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ஆமா,
கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல வாழக்கூடாது சாக போறேன்.
சரி,
ஒடி லூசு, எல்லா தொழிலும் பண்ணி பார்த்தேன், படுத்துருச்சு படுத்துருச்சு, நீயே அந்த தொழிலை ஒரு வாட்டியாவது பண்ணியான்னு கேட்டான்.
படுத்து.
உடனே அடிச்சேன் பாரு கட்ட விட்டு.
ஆஹா, விளம்பரமா?
Madurai bus stand, Melur bus stand, Dindigul bus stand, Palani bus stand அடிச்சு வச்சா போன பறக்குதுடி.
சரி.
அந்த ஒருத்தர் போன் பண்ணி வெக்கப்படுறான்.
ஆஹா,
ஹலோ ஹலோ சொல்லுடா, உனக்கு எப்படி மூடாது சார்? ஹலோ, அதை நீங்க சொல்றாங்க, நாங்க தான் என்ன வேணா பண்ணேன், நாங்க 4 பேர் இருக்கோம் வரையலான்னு கேட்டோம்.
நாலு பேரா?
4 பேர்னா
நீ 4 ஊர் வந்தாலும் சமாளிப்ப.
நான் அப்படித்தான் நினைச்சு நானும் ஒரு வருஷம் தெய்வம் மாறி 4 பேர்னா 4000 ரூபாய் ஆகும்.
ஆமா.
நீங்க வந்தீங்கன்னா ஆலமரம் வந்து ஆசமரத்தை வந்து அட்ரஸ் கொடுத்தாண்டி நானும் ஓல ஆட்டம் கூறி போய் இறங்கிட்டேன்.
சரி
ஓல ஆட்டம் அந்த வேலைக்கு போனதுனால சரி இறங்கி போனா ஒரு பால் அடிச்ச பங்களா.
சரி சரி,
அந்த பங்களாக்குள்ள சோபா செட்டு போட்டு 4 பேர் உட்கார்ந்துருந்தாங்க.
4 பேர்.
சரி 4 பேர் இருக்காங்க, நறுக்கு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வாசப்படி எடுத்து அடிய வச்சிருந்து கதவுக்கு பின்னாடி 2 பேர் நல்லா புளியோத்த மாடு மாதிரி இருந்திருக்காங்க. எனக்கு தெரியாது. அடி எடுத்து வாசப்படியில வச்சதுக்கு மட்டும் சரி 6 பேர் வந்து மனசை ஆறுதல் பண்ணிக்கிட்டு இன்னும் 2 அடி சேர்த்து எடுத்து வச்சிருந்தி. இந்த மாதிரி படியில இருந்து 2 பேர், இந்த மாதிரி படியில இருந்து இறங்கி இருந்தாங்க.
ஆத்தாடி மொத்தம் 10 பேர் போட்டுருக்காங்க.
ஆக மொத்தம் 10 பேர் நான் ஒத்தாளு. உடனே கோவப்பட்டேன். நீங்க 10 பேர் இருக்கீங்க, நான் 4 பேருக்கு தான் பேசினேன். நீங்க 10 பேருக்கு 10,000 கொடுங்கன்னேன். ஏன் எதுக்காக கேட்டேன்?
எதுக்கு?
என்ன முடியும் 10 பேர் தான், ஒருத்தர் 10 நிமிஷம் கொஞ்ச நேரத்துல வேலையை முடிச்சிருவாங்க. நான் வீட்டுக்கு போய் தயிர் வச்சு பாரு கேட்டேன். அவங்க என்னைய மாதிரி நல்லா வளர்ந்தவங்க விட்டாம செவல சேர்த்து ஒரு அறை கிட்டு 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 கட்டில மட்ட மட்டாக்கி வந்துட்டு இவங்களுக்கு மல்லாக்குள்ள தோதா போய் கை தள்ளி தூக்கி ஏசுனார் மாதிரி இப்படி கட்டிட்டாங்க.
சரி சொல்லி முடியும். சரி.
கால் ரெண்டுக்கு முயில வச்சிருப்பாங்க கவட்டை பிடிச்சி, அதை தூக்கி இந்த காலில் ஒண்ணு இந்த காலில் ஒண்ணு கொடுத்துட்டாங்க.
ஆமா.
கத்தி யாரு ஊரை கூப்பிடாங்க வாயில துணியை வச்சு துணியை வச்சு அமைக்கிட்டாங்க.
சரி சரி.
அது என்ன துணி தெரியுமா?
என்ன துணி?
இந்த முறையில் சட்டி காய்ச்சி வச்சு எத்தனை வருஷம் ஆச்சுனே தெரியலடி. அதை கரட்டி சுருட்டி வச்சு ஏன் வாயில பிரிச்சுட்டு யாருக்கும் போக முடியாம வெல்ல முடியாம பட்டப்பாடு. அதை பண்ணியிருந்தாலும் விட்டுருப்பாங்க. இனிமே அம்மா கூப்பிடுமா?
அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போவோம். அம்மா.
அம்மா.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்து ஒரு ஜாதி மல்லி ஆழமர காட்டை போதோ ஆசமனம் பாதை வாடும் மேற்காட்டில் வெளிச்சம் காய வாய்க்காலில் மகிழும் காய ஒரு கரகம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பொறுக்கும் சின்ன ஆலமர காட்டை ஆசமனோ பாதை ஒரு சேவாரோ மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதம் தருமோ கச்சேரியை நானும் வைக்க நாள் வருமோ மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதம் தருமோ கச்சேரியை நானும் வைக்க நாள் வருமோ ஒட்டு விழித்தால் மட்டுதான் முத்தம் கூடாதோ முத்தமிட்டால் அம்மமா வந்து தீராதோ கட்டி பிடிச்சிருக்க அங்கே கடிச்சிருக்க எனக்கு ஒரு இடம் ஒரு மாதிரி மறக்கும்.
நம்பி வரும் சந்திரன் தொடுமோ, மன்னருக்கு நம்புகளும் வாங்கிடுமோ. ஒன்றை விட்டு நான் பிரிந்தால் நம்பி வரும் சந்திரன் தொடுமோ, மன்னருக்கு நம்புகளும் வாங்கிடுமோ. என்னை கொடுத்து கொட்டுமோ உன்னை கையோடு கொட்டு இருந்தால் அம்மம்மா மண்ணை நெஞ்சோடு கட்டி பிடிச்சிருக்க மெட்டி படுத்திருக்க எனக்கு வீரம் ஒரு மகிழ்ச்சி வருகிறது. ஆசமனோ பாடி ஒரு தேவாரோ மேற்காலில் வெயிலும் காயிலும் வாய்க்காலில் வயலும் ஆயிரம் மயக்கம் ஒரு கலக்கம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து உறக்கம். சின்ன சின்ன சொல்லி அழமலை கண்டை போதோ ஆசமனோ பாடி ஒரு தேவாரோ. நல்லா இருக்கா? நீரோடு காலம் வாழ வேண்டும்.
அம்மா.
யாரு மாவ இந்த பெண்மணி யாரு?
அம்மா,
புதிதாக வேலைக்காக சேர்ந்தவளா?
ஆமாம்மா. அம்மா அம்மா வணக்கம்.
என்ன வேணுமோ ஒரு சத்தம் கேக்குது.
என்னம்மா?
என்னடி வணக்கம்? என்ன வணக்கம்? இதான் உங்க வணக்கமா?
ஆமாம்மா.
இது என்ன வணக்கம்? இது என்னடி வணக்கம்? பெண்ணுன்னா முத அடக்கம் தேவை. அடக்கம் எங்க இருக்கு தெரியுமா?
சுடுகாட்டுல இருக்குமா?
சரி, அப்பா வந்தாரா?
உங்க அப்பா பத்தி பேசாதீங்க.
ஏண்டி
உங்க அப்பா வர வர சரியில்லை.
ஏன் என்ன?
ஓயாம போய் அம்மா கூட படுத்துக்கிறாரு.
ஏய் என்ன சொல்ற?
ஆமாமா.
விஷயத்தை சொல்ல போயிருக்காரா?
ஆனா உங்க அம்மா கிட்ட படுத்தா பரவாயில்ல, பக்கத்து வீடு எல்லா சாமி அம்மாவோட படுத்துக்கிறாரு.
சரி, ஓட்ட விழுந்து பாத்துக்க.
அதனாலதான்.
இருக்குடா, அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமா ஆமாமா.
கட்டக்கருப்பா பண்ணி காட்டுக்கு செல்ல வேண்டும், இனி காவலுக்கு செல்ல வேண்டும், நெடுவரத்துக்கு போக வேண்டும், அகரம் உணர் உகரம் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய ஓமின்ற வர்ண மந்திரத்தை உச்சரித்து பரவாடி வருவதில் கிராமத்தால் வந்தோடனே பறவை வரட்டு நல்லா இருக்கும், பத்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு திரும்ப ஆடி பாட்டி சந்தோஷமா இருக்கும்.
ஆமா.
ஆடி பாடி வந்துட்டால் அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காரு.
அனுப்பு இருக்கா? புள்ள உறக்கம்
ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்லதொரு உறவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு பாருங்க, என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப டைட்டா இருக்குமா?
கபடி போட்டுவா தெரியுமா? இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஏழு மயக்கமா ரெண்டு இருக்கு. ஏதோ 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 ஒரு மயக்கம்.
எப்படி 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 வந்தது எனக்கும் இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். கண்ணை நினைத்து வந்தது இங்கே பாரு புரியும். அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும். நிலவை போலே பழமழங்குது, நினைக்க நினைக்க சிரிச்சிருக்குது. நிலவை போலே பழமழங்குது, நினைக்க நினைக்க சிரிச்சிருக்குது. மலரை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது. பழமழங்குது, கிரு கிருங்குது, சிலு சிலுங்குது, குழு குழுங்குது. கண்ணியை நினைத்து வந்தது இங்கே பாரு புரியும். அது எப்படி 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 வந்தது எனக்கும். பொண்ணு சிரிக்க வந்தது யாருக்கு உடைய போகுது? குளிக்க போது பழக்க வந்த உட்காந்துட்டு பாவி உனக்கு தானே. குளிக்கும் போது பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்கம் வந்தது. குளிக்க வந்தது, சிரிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்கம் வந்தது. வந்தது இங்கே பாரு புரியும். எப்படி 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 வந்தது எனக்கு ஒடுக்கு. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கைவிட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கைவிட்டது. பெண்மை என்றது என்னை வந்தது, பேசிவிட்டதோ வெட்கம் வந்தது. பெண்மை என்றது என்னை வந்தது, பேசிவிட்டது வெட்கம் வந்தது. இங்கே பாரு. அது எப்படி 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 வந்தது?
எனக்கு
அப்படி எடுத்துக்கொண்டு கிளகிழக்கு ஆரிய முத்தரம் காரியத்தில் பழைய வந்துருச்சு, ஒரே வந்துட்டு சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமா, கண்டிப்பாக ஒரே ஒரு கூடாம ஆமா
இன்னைக்குதான் பெண்களா சேர்ந்திருக்கோம். உண்மையிலே சொல்லி பொம்பளை பிள்ளைகளா சேர்ந்திருக்கோம்.
ஆமாமா.
அதனால
ஆனா உங்க வழி நான் பேசுறதா இருந்தா
இப்படிதான் பேசணும். வேற வழியே இல்லை. நன்றி. என்ன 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 வந்து போற?
கீழே டோக்கன் தரேன்.
சரி இருக்கட்டும். இருக்கட்டும். இருந்தாலும் வந்துட்டாலும் ஆடிடுவோமா?
இப்ப தேன் திறக்காத வயல திறக்குது, ஆடுங்க.
பாவம்.
அது
ஏ உன்னை நடிக்கத்தானே உண்மையிலே நீ
உள்ள மாட்ட
நடிக்கத்தான் கூட்டம் ஓடிக்கணும். காலை உடச்சா சரியா வரும். சரி அப்ப ஆடிடலாமா?
அடையலாமே.
ஏன்னா எனக்கு ஆட தெரியாது உண்மையிலே.
ஏக்கா ஆட்டம் பார்க்கணும்.
ஆட தெரியாது, ஏதோ எனக்கு தெரிந்தவரை அவனுக்கு சரிங்களா?
கண்டிப்பா ஆடுங்கக்கா.
ஆடுங்கா, ஏதோ தெரிஞ்சவரை அவனுக்கு சரிங்களா?
கண்டிப்பாக.